சளி பிரச்சனை. பிள்ளைகளை போட்டு தாய்மார் பேசுகிற தகப்பன், உனக்கு ஒரே சளி தான். பெரிய ஆட்களை சளி, இவர் காரி துப்பிக்கிட்டே இருக்கார், இவருக்கு ஒரே சளியாக தான் இருக்குது. சரி, ஓகே. இந்த சளி பிரச்சனைக்கு பிரதான 3 காரணம் இருக்கு. ஒன்று பிரதான காரணம் நம்மளோட பழக்க வழக்கம், ஹேபிட்ஸ். ரெண்டாவது நம்மளோட சளியை தூண்டுற எரிச்சலூற்ற செயல்பாடுகள் நமக்கு உள்ளே போகிறது. மூன்றாவது நோய் மூலம் சளி வாரு. இப்போ இந்த இருமல் காய்ச்சல் தொடங்க வந்தால் சளி வரும். அது நாம் மெயினாக தடுக்கக்கூடியது இல்லாமாக்கக்கூடிய மாதிரி நம்மளோட பழக்க வழக்கம் இருக்கு. இப்போ இந்த பழக்க வழக்கத்தை அனைவரும் கடைப்பிடிச்சா சளி இல்லாமல் போயிடும், இல்லை நல்லா குறையும், சளி பிரச்சனை இருக்காது. இந்த பழக்க வழக்கத்துல என்ன? தண்ணி, காற்று, உணவு, வாய் கொப்பளிக்குது. இந்த 4 பழக்க வழக்கம் தான் மெயின். அப்ப இந்த பழக்க வழக்கத்துல தண்ணின்னா என்ன, அது என்னத்தை சொல்லுது சொல்ல வாரம்னா, சூடான தண்ணீரை குடிக்கிறதால, அதாவது சூடான தண்ணீர் வார்ம் வாட்டரை கொடுக்கற, சுடு தண்ணி குடிக்கிறது, சரியா? ஹேர்பல் டீ, அதாவது டீ இல்லை பால் மில்க் போட்ட டீ அல்ல, தேநீர் பிளேன் டீ, பிளேன் டீன்னு சொல்லுவாங்கல்ல, ஹேர்பல் டீ பிளேன் டீ குடிக்கிறதால குறையும். சூப் ஐட்டங்கள், சூடான சூப் ஐட்டங்கள், இந்த சூப் வச்சு குடிப்பாங்களே, அதால சளி குறையும். அப்ப தண்ணி சிலதால கூடும். எதால கூடும்? நமக்கு ஆல்கஹால் குடிக்கிறதால கூடும். அதே சமயத்துல காஃபி குடிக்கிறதால கூடும், காஃபி குடிக்கிறதால கூடும். சில சமயங்கள்ல சொல்லப்படுது சில ஆட்களுக்கு மில்க் பால் ஊற்றப்பட்ட டீ குடிக்கிறதாலையும் கூடும். அடுத்தது உணவுக்கு வரும். நம்ம உணவுல மிக பிரதானமா நமக்கு எதால குறையும் எதால கூடும்னு பார்ப்போம். வெள்ளைப்பூடு நம்மளை குறைக்கும், சளியை குறைக்கும். இஞ்சி சளியை குறைக்கும். சால்மன் ஃபிஷ், ஒமேகா 3 ஒமேகா 3ன்னு சொல்லுவாங்களே, அந்த அந்த கண்டன் உள்ள மீன் இருக்கு, சால்மன் ஃபிஷ், சால மீன் மாதிரி, அந்த மீன்கள் செஞ்ச சளியை குறைக்கும். என்ன உணவால நமக்கு சளி கூடும்? சுகர் அதிகமா உள்ள உணவு எடுத்தா சளி கூடும், பொரித்த உணவு எடுத்தா சளி கூடும், பதனிடப்பட்ட உணவுகள் எடுத்தா சளி கூடும், பால் உற்பத்தி பொருட்கள் எடுத்தா சிலருக்கு சளி கூடும், எல்லாருக்கும் அல்ல, சிலருக்கு சளி கூடும். அதே சமயம் காற்றுல எடுத்துக்கும். இப்ப ட்ரையான ஏரியா டைம்ல, ட்ரையான காலப்பத்துல காற்றுல நமக்கு எப்படின்னா காற்றின் மூலம் சளி கூடும். அப்ப என்ன செய்யணும்? லைட்டான சூடான ஏசிக்குள்ள இருந்தா சளி குறையும். ஏசி போட்டா சளி கூடும், அப்படி அல்ல, சளி குறையும். சரியா? அதே மாதிரி நீர் ஆவி பிடித்தல், சுடு தண்ணி ஆவி பிடிக்கிறேன்னு சொல்லுவாங்களே, போல்ல சுடு தண்ணியில இது வச்சு பானையில வச்சு ஆவி பிடிப்பாங்களே, அந்த ஆவி பிடிக்கிற மூலம் சளி பிரச்சனை குறையும். நம்ம ஹொட் வாட்டர்ல குடிக்க சொல்ல அந்த சூழல் எல்லாம் ஹொட்டா இருந்து ஆவி நம்மளோட உடம்புக்குள்ளேயும் மூக்கு காது வழியாக போக சொல்ல, வாய் வழியா போக சொல்ல சளி குறையும். கடைசியா உப்பு கலந்த சுடுநீர் கலந்த வாய் கொப்பளிக்கிற மூலமும் சளி குறையும்.
இப்ப விளங்கிட்டா நம்மள பிரச்சனையை வச்சுக்கிட்டு நம்ம பிள்ளைகளையும் நம்மள வீட்டுல உள்ளாக்களையும் பேசலாம். நம்ம இதையெல்லாம் தவிர்த்து அவங்களுக்கு தானா சளி குறைஞ்சிடும்.